ஸ்கீமை எப்படி படிக்கணும், என்னென்ன வெப்சைட்ஸ் பார்க்கணும், பாலிசி நோட்ஸை பொறுத்தளவு ஒரு 55 டிபார்ட்மெண்ட் மேலே இருக்கும். அது எல்லாமே ரெஃபர் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் அதை பற்றி நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். எக்கனாமிக்ஸில் என்னை பொறுத்தளவு ஒரு முதல் பகுதியை நம்ம முடிச்சிட்டோம். இரண்டாவது பகுதிக்கு வரோம். வருவாய் ஆதாரங்கள், அதாவது ஒரு அரசாங்கத்துக்கு எப்படி பணம் வருது, அது எப்படி செலவாகுது, பட்ஜெட் எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படின்ற கான்செப்ட் தான் இது எல்லாமே. ஒரு பப்ளிக் ஃபினான்ஸ், பொது நிதின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஃபிசிக்கல் பாலிசி, அதாவது இந்த பணக்கொள்கை, நிதி கொள்கை, இந்த கான்செப்ட்ன்றது வந்து ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். உண்மையாக சொல்லப்போனால் அவ்வளோ பெரிய சப்ஜெக்ட். ஸோ நம்ம அதை எப்படி கொண்டு போகணும், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கான்செப்டை ஓரளவு படிச்சிருங்க, பணக்கொள்கை, நிதி கொள்கையை. அப்போ தான் நமக்கு ஒரு புரிதலே வரும். அதுக்கப்புறம் எக்ஸாம் பேஸ் பண்ணி நம்ம எப்படி கொண்டு போகிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம TNPSC பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாடோட பொருளாதார ஆய்வறிக்கை இதுக்கு முன்னாடியும் கொண்டு வந்தாங்க, இப்போ இந்த வருஷம் புதுசாக கொண்டு வந்தாங்க இல்லையா? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் ஒரு 2 கொஷின் வந்து இந்த டைம் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பட்ஜெட்லாம் படிக்கணும் அப்படின்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வருவாய் ஆதாரங்களை பொறுத்தளவு அதை ஒரு பார்வை பார்த்துட்டு ரிசர்வ் பேங்க் ஃபுல்லாமே repo rate, reverse repo rate, அந்த ரிசர்வ் பேங்க்கோட பணிகள் எப்படி நடக்குது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். அதே மாதிரி வங்கியோட வட்டி விகிதத்தை பற்றி கேள்விகள் அடிக்கடி கேட்குறாங்க. இப்போ குரூப் 4 வைஸ் ஓகே, இப்போ குரூப் 2 வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குரூப் 1 ஸ்டாண்டர்டுக்கு மேலேயே தான் போகுது. இருக்கிறதுலே என்னை பொறுத்தளவு என்னன்னா குரூப் 1 கூட நம்ம பக்கத்தில் நெருங்கலாம் போல். ஆனால் குரூப் 2 பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இல்லை, நிறையாவே ரெஃபர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நிறையா தான் ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது என்னென்னா ஸ்கூல் புக்கை சொல்லிங்க, நிறையா அவுட் சோர்ஸ் வெப்சைட்ஸை ரெஃபர் பண்ணுற மாதிரி இருக்குது. என்னென்ன வெப்சைட்ஸ் ரெஃபர் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவை மேக் பண்ணி சொல்கிறேன். ஸோ பணக்கொள்கை, நிதி கொள்கை, இது ரிசர்வ் பேங்க்கை முடிச்சுட்டு அப்புறம் பணக்கொள்கை, நிதி கொள்கை படிங்க. அப்புறம் வந்து நிதி ஆணையம், மத்திய மாநில அரசு நிதி பகிர்வு, இதுலேருந்து கண்டிப்பாக கேள்விகள் இருக்குது. அப்புறம் வந்து GST. இப்போது ஒரு ரயில்வே துறைக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்கன்னா அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் என்னென்னலாம் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அப்டேஷனை தனித்தனியாக பிரித்து பிரித்து எழுதிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்ஜெட் கேள்வி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். மினிமமாக 2 கொஷின் 3 கொஷின் கேட்டுருவாங்க. எல்லாமே உங்களோட எஃபோர்ட்டு தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், எக்ஸாம் டயத்தில் நானும் உங்களுக்கு வந்து பிரித்து பிரித்து உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். இதில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் 2024-25 தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கையில் வந்து உற்பத்தியோட ஏறு வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது அப்படியே வந்து நம்ம இந்த பட்ஜெட் இருக்குது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொருளாதார ஆய்வறிக்கை வெப்சைட்லேயே போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். மிஞ்சி போனால் ஒரு 15-16 பக்கம் தான் இருக்கும். அதில் 11 மற்றும் 12ஆம் கான்செப்டை படித்து பார்த்தீங்கன்னா இதை அட்டன் பண்ணிடலாம். அடுத்த கேள்வியில் 9வது ஸ்டேட்மெண்ட் எடுத்தால் நம்ம அட்டன் பண்ணிடலாம். அதாவது ஒரு 4-5 PDF நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தா கூட நிறையா ஸ்கோர் பண்ணியிருக்கலாம் போல் இந்த டைம் குரூப் 2 குரூப் 4ல். இப்போ 2020 நான் பொதுவாகவே ஒன்று சொல்லுவேன் என்னென்னா, இந்த வருஷம் எக்ஸாம் வருது அப்படின்னா போன வருஷத்துக்கான பட்ஜெட்டை நல்லா படிங்க, அது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிமே. பட் இப்போ இந்த வருஷம் எக்ஸாம் கொஞ்சம் தள்ளி போனனால அந்த பட்ஜெட்டை பற்றி தெளிவான கேள்விகள் இப்போ ரீசெண்டாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப அட்வான்ஸாக தான் கொஷின் கேட்குறாங்க. எதுக்கு 2023 எட்டு போகணும் அப்படின்னு நம்ம கொண்டு கேட்டிங்க அப்படின்னா, according to the economic survey 2023-24 அப்படின்னு மைக்ரோ ஃபைனான்ஸ் செக்டர்ஸை பற்றி கேட்குறாங்க. இதுக்கு தான் நான் வந்து அந்த இதை படிங்க படிங்க அப்படின்னு. ஒரு 2024 இருந்தாவது நீங்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு இதை எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த இடைக்கால பட்ஜெட்லேருந்து கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. எப்படி வேணால் கேட்பாங்க. நம்ம அவங்க டாபிக் கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது நம்ம ரெடியாக இருந்தோம். நம்ம எந்த அளவுக்கு அவேர்னஸோடு இருக்கோம், நாளைக்கு நம்ம போய் ஒர்க் பண்ணணும்ல, ஸோ எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. நான் சொல்கிறது வந்து என்னென்னா, முழுக்க முழுக்க சப்ஜெக்டை படிங்கன்னு சொல்ல, முழுக்க முழுக்க கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி பாருங்கள், உங்களுடைய பார்வையை மாற்றுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக ஜிடிபி பற்றி நமக்கு எப்போவுமே கேட்பாங்க. அதே மாதிரி ஸ்டேட் ஜிடிபி பற்றி கேட்பாங்க எப்போவுமே, ஓகேங்களா? அதாவது 2024 எந்த மாநிலத்தில் உள்நாட்டு உற்பத்தியோட விகிதம் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நம்ம அவுட் சோர்ஸை ரெஃபர் பண்ணி நம்ம படித்தா மட்டும்தான் வரக்கூடிய கொஷின்ஸை அட்டன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இன்ஃப்ளேஷன் டிஃப்ளேஷன், அதாவது என்னென்னா பணவாட்டம் பணவீக்கம் கேள்விகள் வந்து நிச்சயமாக கேட்பாங்க. அதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் பேங்கிங் நல்லா பாருங்கள். பேங்கிங்கில் வட்டி வீதம் பற்றி, பர்சன்டேஜ் ரேட் பற்றி பாருங்கள். Repo rate, reverse repo rate. Previous 2029 முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டி வீதம் பற்றின கேள்விகள் இருக்கும். இதில் வந்து repo rate, reverse repo rate பற்றின கேள்விகள்லாம் இருக்கும். இப்போலாம் அப்படியே வந்து ஸ்டேட்மெண்ட் தான் எல்லாமே, கண்டென்ட் தெரியலையா அட்டன் பண்ண முடியாது, தப்பாக தான் போகும். நிதி பகிர்வு பார்த்தீங்களா, இந்த மத்திய மாநில அரசுகளுக்கிடையே நிதி பகிர்வு, இந்த கண்டென்ட்டுக்குள்ளே நமக்கு நிதி ஆணையம்னால என்னன்னு தெரியும். ஆர்டிகல் நம்பர் 280. இந்த ஒவ்வொரு குழு நியமிப்பாங்க, அதுக்கு என்னென்ன ஆர்டிகல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது கான்ஸ்டியூஷன் கொஷின் ஆச்சு அப்படிலாம் இல்லை, இந்த கண்டென்ட்டுக்குள்ளே தான் வரும். இது எக்கனாமிக்ஸும் பாலிட்டியும் தனித்தனி இல்லை, எக்கனாமிக்ஸோட பாலிட்டி கலந்து தான் எப்போவுமே இருக்கும். அதை தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா பாலிட்டி கொஷின்ஸில் இந்த ஆர்டிக்கலே காணோம் அப்படின்னா அந்த ஜிஎஸ்டி கான்செப்ட் எல்லாமே எக்கனாமிக்ஸ் புக்கில் தான் இருந்து காமர்ஸ் புக்கில் ரெஃபர் பண்ணணும். இதெல்லாம் நிறைய விஷயம் வந்து நம்ம மேலோட்டமாக இது பாலிட்டி ஆனால் இல்லை தேடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அடுத்து பாருங்கள், நிதி ஆணையம் 2019 வரைக்கும் ரிப்பீட்டட் கொஷின்ஸ் இதுதான் இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரேராக தான் இருக்குது. பட் இந்த டேபிளேஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம மேக் பண்ணி நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம், ரைட்டுங்களா? இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, 16வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான அமைப்புக்கு வந்து ஒரு சில செயலாளராக ஒர்க் பண்ணியிருக்காரு, தலைவராகவும் இருந்திருக்காரு. ஸோ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம், அதனால அவர் யார் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ரிசர்ச் பண்ணுங்கள். Most of us statement based பார்த்தீங்க அப்படின்னா இரண்டுமே கரெக்டாக தான் இருக்கும். அதிகபட்சமாக குரூப் 4 பொறுத்தளவு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் சும்மா கண்டென்ட்டே படிக்காமல் கரெக்டாக இருக்கும்னு நினச்சா அது தப்பாயிரும். அதனால் கொஞ்சம் படித்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கரெக்டாக இருக்கும். இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, வரிசைப்படுத்துன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு பேசிக்கான கொஷின் தான். இப்போ நிதி அமைச்சரை பற்றி கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்களுக்கு வேற மினிஸ்ட்ரி பற்றி கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட்ஜெட் இருக்கனால பட்ஜெட் பேஸ் பண்ணி கேட்குறாங்க, ரைட்டா? எல்லா மினிஸ்ட்ரியும் இப்போ நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பட்ஜெட் பற்றியே ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க. இதுலேருந்து என்ன புரியுது? பட்ஜெட் பற்றி நம்ம ஸ்டேட்மெண்ட்டாகவும் படிச்சிருக்கணும், எல்லா பட்ஜெட்டும் படிச்சிருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரியுதா? இப்படி தான் கேள்விகள் கேட்குறாங்க. அப்போது நம்ம எப்படி கொண்டு போகணுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தாங்க, இந்த பப்ளிக் ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய இந்த அரசோட வருமானம் எப்படிலாம் வருது அந்த கான்செப்ட் தான் இது வந்து. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் படித்து பார்த்தாலே வந்து நெக்லெக்ட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். நம்ம எக்கனாமிக்ஸ் அப்படின்னாலே வந்து சில கொஷின்ஸ் அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக பார்த்தாலே ஐயோ என்ன இவ்வளோ இருக்குது அப்படின்னு ஒரு சில நேரத்தில் சில பதட்டங்கள் வரலாம். படித்து பார்த்தா ரொம்ப ஈஸி. 3 மணி நேரம் எக்ஸாமா, தமிழ் 1 மணி நேரம் தான், அரை மணி நேரம் தான் மேக்ஸ், 1.5 மணி நேரம் GS, இல்லை 3/4 மணி நேரம் கூட நீங்கள் மேக்ஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸ் காம்ப்ளிகேட்டடாக இருந்தால் 1.25 மணி நேரமாக GS. என்னை பொறுத்தளவு பாதிக்கு பாதி GS எடுத்துக்கணும். பொறுமையாக படிச்சிங்க அப்படின்னா GSல ஒரு கொஷின் கூட நம்ம மிஸ் பண்ண மாட்டோம், எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். மெயினாக வந்து விவசாயிகள் எதற்கு வந்து போராட்டம் பண்ண போகிறாங்க, இந்த அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை தான் வேணும் அப்படின்னு சொல்லி தான் போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி பார்த்துக்கணும். இது எந்த டாப்பிக்கில் வருது? வேளாண்மை சார்ந்த, நிலம் சார்ந்த டாப்பிக்கில் தான் வருது. அடுத்து பாருங்கள், அதே வேளாண்மை சார்ந்த கேள்விகள் தான் ரிப்பீட்டடாக எல்லா இதுலையுமே கேட்பாங்க, ரைட்டுங்களா? ஸோ அப்படிங்கும்போது நம்ம விவசாயத்துறை அக்ரிகல்ச்சரை பற்றி நம்ம மெயினாக இந்த டாப்பிக்கில் படிக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி அக்ரிகல்ச்சரோட சயின்ஸ் அண்ட் டெக்கை பற்றி கொஷின்ஸும் ரிப்பீட்டடாக வருது. அது பேஸ் பண்ணி வரக்கூடிய எல்லா அப்ளிகேஷன்ஸையும் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்குன்னு தனியாக ஒரு PDF make பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பட்ஜெட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கான்செப்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. இதில் தான் இ-நாம் சொல்லக்கூடிய இந்த அப்ளிகேஷன்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த கண்டென்ட்டையும் ஆல்ரெடி நம்ம வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். டெலிகிராம்லேயும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கோ த்ரூ பண்ணிக்கோங்க. தனியாகவே உங்களுக்கு வந்து இந்த சமூக பொருளாதார பிரச்சனைகள் எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஏன்னா குரூப் 2A மெயின்ஸ்லேயும் குரூப் 2 மெயின்ஸில் எல்லாத்துலேயும் அது ரொம்ப முக்கியம்.
மக்கள் தொகையை தனியாகவே கிளாஸஸ் கொடுத்துருவேன், எஜுகேஷன் பற்றி கொடுத்துருவேன், நலவாழ்வும் கொடுக்குறேன், வேலைவாய்ப்பு, வறுமை எல்லாமே தனித்தனியாக ஸ்கீம் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பிடிஎஃபாகவும் நான் கொடுக்க போகிறேன். கிளாஸஸும் அடுத்தடுத்து நான் அப்டேட் பண்ண போகிறேன். இப்போ ரீசெண்டாக என்னென்ன நியூஸஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படின்றத பார்த்து பார்த்து உங்களுக்கு நான் வந்து இனி அப்டேட் பண்ணுறேன். ஒரு கிராமம் சார்ந்த கேள்விகள் அதிகமாக இருக்குது. ஒரு கிராமப்புற வளர்ச்சிக்கும் அதோட வளர்ச்சி திட்டங்களை பற்றின கேள்விகள் இருக்குது. அதை நம்ம வந்து தனியாக டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும். திட்டங்கள் உங்களுக்கு வந்து திட்டம் வந்து டீட்டெயில்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுக்கான திட்டங்களை நான் தனியாக வந்து உங்களுக்கு அடுத்த கிளாஸஸில் டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன்.